நண்பர்களே, இந்த கோழி அடை வைக்கிறதுக்கு வந்து ட்ரேயில் வந்து செல்லு கில்லு பிடிக்காமல் இருக்கிறதுக்கு நம்ம நோட்டிக்ஸ் பவுட்ரு இருக்கு இல்லையா, இந்த இருக்குது பாருங்கள் நோட்டிக்ஸ் பவுட்ரு. நோட்டிக்ஸ் பவுட்ரை வந்து ஃபஸ்ட்டு ட்ரேயில் போட்டுக்கிறோங்க. லேசாக நோட்டிக்ஸ் பவுட்ரு போட்டுட்டு திரும்ப என்ன பண்ணுறீங்க, மண் இந்தா இருக்குது பாருங்கள், மண் வந்து சலிச்சு வச்சுருக்கேன். மண்ணை சலித்த மண்ணை எடுத்து ஃபுல்லாக நம்ம ட்ரேயில் கொட்டிக்கிடுங்க. ட்ரேயில் ஃபுல்லாக கொட்டிடுங்க. ஒரு அரைவாசி உங்களுக்கு தெரியும், இந்த அளவு கொட்டிட்டு திரும்ப அதே நோட்டிக்ஸ் பவுடரை எடுத்து திரும்ப கொஞ்சம் தூவுங்க. திரும்ப இதே மாதிரி தூவிட்டிங்கன்னா தூவிட்டு மண்ணை வந்து நல்லா கிளறி விட்ருங்க. நல்லா மண்ணை கிளறி விட்ருங்க. நல்லா பார்த்துக்கிறங்க, நோட்டிக்ஸ் பவுட்ரு சரியா. மண்ணை நல்லா கிளறி விட்டுட்டு ஈவினிங் அடை வைக்க போறீங்க அப்படின்னா காலையில் இந்த மாதிரி மண்ணை ரெடி பண்ணி வச்சுருங்க. ஆனால் மண் சலிச்சிருக்கணும். மண்ணை சுத்தமாக சலித்து எல்லாம் ரெடி பண்ணி கரெக்ட் பண்ணி வச்சுருங்க. கோழிகளுக்கு இந்த இருக்கு பார்த்தீங்களா, ஃபுல்லாக ரெக்கை ரெக்கையில் போட்டுட்டு கையில் இப்படி தடவிக்கிறேங்க. ரெக்கையில் போட்டு இந்த பின்னாடி வால் குருத்து வால் குருத்து ஃபுல்லாக எல்லாம் தடவிட்டீங்கன்னா பாடு ஃபுல்லாக தடவிடுங்க. நல்லா தடவிட்டு இந்தடுங்க, ஃபுல்லாக கீழே எல்லாம் இருக்கணும், ஃபுல்லாக தடவணும். இதுக்கு எதுக்கு இந்த பவுட்ரு அப்படின்னா, செல்லு செல்லு பேனு இந்த மாதிரி ஏதாவது உடம்புல இருந்துச்சுன்னா உங்களுக்கு வந்து இந்த அடை காக்கிறது வந்து எந்த பிரச்சனையும் இருக்காது. உங்களுக்கு இருபது இருபத்தி ரெண்டு நாள் எந்திரிச்சு போகிறது, முட்டையில் ஒழுங்காக உட்காராமல் இருக்கிறது, இந்த மாதிரி பிரச்சனை எதுவுமே இருக்காது. அதனால் இந்த மாதிரி பவுடரெல்லாம் நல்லா இது பண்ணிட்டு ஒரு நாள் வைங்க. ஒரு நாள் வச்சுட்டு காலையில் போட்டு விட்ருங்க. காலையில் போட்டு விட்டுட்டு சாயந்தரமாக ஒரு ஆறு மணி ஏழு மணிக்கு நம்ம எப்பவும் போல் அடை வைக்கிற மாதிரி வச்சு விட்ருங்க. வச்சிங்கன்னா எந்த பிரச்சனை, இந்த பேனு பிரச்சனை செல்லு பிரச்சனை எந்த பிரச்சனையும் வராது. கோழியும் அழகாக நிம்மதியாக அடகாக்கும். அடகாத்து குஞ்சு பொரிக்கிறதுமே நல்லபடியாக பொரிக்கும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ரெண்டாவது என்னென்னா, இந்த அல்போமர் இருக்குல்ல, அல்போமர் பூச்சி மருந்து வந்து ஒரு அரை எம்எல் கொடுத்துருங்க. குடல் புழு மருந்து ஒரு அரை எம்எல் கொடுத்துட்டு அடை வச்சீங்கன்னா நல்லாயிருக்கும். சரியா? ஓகே நண்பர்களே, பாருங்கள் சார். காலையில் மண் மிக்ஸ் பண்ணி வச்சுருந்தோம் இல்லையா, அதை வந்து இப்போ எல்லாத்தையும் அடுக்கியாச்சு. இப்போ நம்ம கோழிலையுமே வந்து காலையில் போட்டது இப்போ அந்த பேனெல்லாம் கொட்டியிருக்கும். அந்த பேனெல்லாம் கொட்டினோடனே உங்களுக்கு வந்து இப்போ ஈஸியாகவும் கோழியும் உட்காரும். அதுக்கு அந்த எந்த ஒரு இடைஞ்சலுமே இருக்காது. ஆமாம், இந்த பேனு கடிக்கிறது, போகிறது வர்றது, இந்த செல்லை அரிக்கிறது அதெல்லாம் இருக்காது. அதுவுமே ஃப்ரீயாக உட்காந்துருக்கும். அதனால் அடை காக்கிறதுல எந்த பிரச்சனையும் வராது. பார்த்துக்குங்க. இதுதான் அடை வைக்கிற மெத்தேடு. இதுலேருந்து ஃபாலோ பண்ணிக்கிறங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி.